ஜி.பி. சதுர்புஜனின் சிறுகதை மறுபக்கம். ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி.பி.சதுர்புஜன். எதிர்பார்க்கவே இல்லை. ஹாய் என்று திடீரென்று பின்னாலிருந்து ஒரு கை முதுகை தட்டியது. திரும்பி பார்த்தால் செல்வ மனோகர். யார்தான் இதை எதிர்பார்த்திருக்க முடியும்? 25 வருடங்களுக்கு முன்னால் கூட படித்த ஆத்ம நண்பன், பள்ளி நாளைய பெஸ்ட் ஃப்ரெண்ட். இப்படி திடீரென்று இவ்வளவு நாள் கழித்து மாம்பலம் ஸ்டேஷனில் கால் கடுக்க டிக்கெட்டுக்காக நிற்கும்போது முதுகில் ஒரே ஒரு தட்டு தட்டி பழைய நினைவுகளை தட்டி எழுப்புவான் என்று, டே மனோ, ஹே டேனியல் என்று நாங்கள் கட்டி பிடித்து சந்தோஷித்ததை அனைத்து கவுண்டர்களிலும் வரிசைகளிலும் காணாததை கண்டது போல் பார்த்தார்கள். டிக்கெட் வாங்கிக் கொண்டு அருகில் இருந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு சென்று காப்பியும் கோக்குமாய் உட்கார்ந்தோம். ஒவ்வொரு உறிஞ்சலுக்கும் 1000 நினைவுகள், பகிர்தல்கள், பழைய காதல் கடிதங்கள் போல, பசும்புல் தரையில் என்றோ சேர்ந்து படுத்தது போல, எங்கோ ஆரம்பித்து எங்கெங்கோ வளைந்து நெளிந்து போன அந்யோன்ய பேச்சு கடைசியாக எங்கள் பழைய ஆசிரியர்கள் பக்கம் திரும்பியது. என்னால் என் நன்றியுணர்ச்சி பெருக்கை அடக்க முடியவில்லை. டே செல்வா, எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள்டா நாம். வாரியாரைப் போல ஒரு இங்கிலீஷ் மாஸ்டர் அமைஞ்சது பூர்வ ஜென்ம புண்ணியம்டா. அவரை நான் நினைக்காத நாளே இல்லை. அவர் அவ்வளவு கண்டிப்பாவும் கராராவும் அன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுத்த இங்கிலீஷ் தாண்டா இன்னைக்கு எனக்கு சோறு போடுது. நான் இந்த அட்வர்டைசிங் ஃபீல்டில் இன்னைக்கு இந்த உச்சத்தை தொட்டதுக்கு என்னோட கம்யூனிகேஷன் ஸ்கில் தாண்டா காரணம். எல்லாம் அவர் போட்ட ஆழமான அஸ்திவாரம் தாண்டா. அடிச்சு அடிச்சு சொல்லி கொடுத்ததை ஆயுசுக்கும் மறக்க முடியாதுடா. இன்னும் என்னென்னவோ பேசி பேசி பல பல வடிவங்களில் ஞாபக கப்பல்களை நன்றி ஆற்றில் ஓடவிட்டு கொண்டிருந்தேன். போதுண்டா, நிறுத்து. அந்த வாரியாரை பத்தி இனிமேலும் பேசினா எனக்கு கெட்ட கோபம் வரும். தொண்டையை கிழித்தான் செல்வா. நிஜமாகவே கோபமாக இருந்தான். ஏண்டா, என்ன விஷயம்? என்னையும் அறியாமல் அவன் தோளில் கை அணைத்தேன். நீ நினைக்கிற மாதிரி இல்லடா அந்த வாரியார். உனக்கு வேணா அவருடைய மொழி சுத்தமும் பாண்டித்யமும் உபயோகமாய் இருந்திருக்கலாம். ஆனா எனக்கு இதுவரை திக்காதவன் வாய் சற்றே திக்கினார் போல் இருந்தது. ஏதோ பொறி தட்டியது எனக்கு. உனக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ தெரியல டேனி, அப்பெல்லாம் 8வது படிக்கிற வரைக்கும் எனக்கு திக்குவாய் ப்ராப்ளம் இருந்தது. ரொம்பவே திக்கும், வாயில வார்த்தையே வராது. இப்ப நடந்த மாதிரி இருக்கு எனக்கு. ஒரு நாள் கிராமர் கிளாஸ்ல ஜெரண்டுங்கிறத பத்தி லெசன் எடுத்தார் வாரியார். எல்லாத்தையும் நடத்தி முடிச்சப்புறம் கிளாஸ்ல டெட் சைலன்ஸ். அவர் யாரை கேள்வி கேட்க போறாரோன்னு திக்கு திக்குன்னு இருந்தது. அவருக்கு என் பேர்ல எப்பவுமே சந்தேகம். நான் ஏதோ மட்டியோ மடையனோன்னு அவரை கண்டாலே பயம் எனக்கு.
திடீரென்று திரும்பி, what is a gerund, tell me இம்மீடியட்லின்னு என்னையே முறைச்சு பார்த்தார். எனக்கு அந்த கேள்விக்கு பதில் நல்லாவே தெரியும். இன்னைக்கு கேட்டா கூட சொல்லுவேன். அவரு இந்த கேள்வி கேட்க போறாருன்னு தெரியும், என்னத்தான் கேட்பாருன்னு தெரியும். ஆனா செல்வ மனோகர்னு அவரோட அந்த உருமல் குரல்ல என் பேரை சொன்ன உடனே எனக்கு வெல வெலன்னு வந்தது. பயத்துல ஒண்ணுமே ஓடல. ஜெர ஜெரன்னு திக்கினேன். என்ன ட்ரை பண்ணியும் வாயில வார்த்தையே வரல. திக்கல் தான் ஜாஸ்தியாச்சு. You don't know even this, you fool, get out of my கிளாஸ்னார். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவருடைய கிளாஸ்ல எல்லாம் இதே மாதிரி. அவர் கேள்வி கேட்க வேண்டியது, நான் திக்கி திணற வேண்டியது, அவர் கெட் அவுட் சொல்ல வேண்டியது. ஒரு இங்கிலீஷ் கிளாஸ்ல கூட முழுசா நான் உட்கார முடியலடா. அப்புறம் எப்படிடா எனக்கு இங்கிலீஷ் வரும், நீயே சொல்லு. அந்த வாரியார் பையன்தாண்டா என்னோட வாழ்க்கையே கெடுத்தது. வேதனையும் வெறுப்புமாய் உமிழ்ந்து தீர்த்தான் அவன். நான் தெய்வமாக கருதிய வாரியார் மாஸ்டர் தான். அதே நேரத்தில் செல்வாவின் பேச்சிலிருந்த நியாயத்தையும் என்னால் மறுக்க முடியவில்லை. நன்றி நண்பர்களே.